ڀلي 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 ڀ உடம்புல ரேட் சட்மாரோ நம்ம டேய் வெளிய போறது டேய் வெளிய போறது நம்ம வந்து ஒரே யாரோட வந்துட்டோம் வந்து நான் பேட்டரி பண்ணியா ஆ இவங்கள எல்லாம் பிடிச்சு போடு போறrangle கூட எம்எம் எல்லாம் விட்டு யார பிடி வெற்றிகராய் எல்லாரும் கூட கவுண்டர்ல இருந்து வந்து ரெடி 돼. கொள்ளுக்கு தயாரே நீ வா தோ தயாரே நீ வா தோ போறோம் மேலே. विनय. பதிய பதிய பதிய